ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணியில் பாஸ்மதி ரைஸ் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சிக்கன் பிரியாணிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இப்போ மொதல் வந்து நம்ம ஒரு சிக்கன் பிரியாணி போட்டோம். அது வந்து சீரக சம்பாவில் பண்ணது. இது வந்து இந்தியா கேட் அரிசியில் பண்ணுறோம். பாஸ்மதி ரைஸு கிளாசிக்குன்னு சொல்லிட்டு இது நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இரநூத்தம்பது கிராம் பெரிய வெங்காயம், நூறு கிராம் சின்ன வெங்காயம், அதை வந்து மிக்சியில் பஸ்ஸர் பண்ணி வச்சுருக்கோம். மூணு தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி, ஒரு லெமன் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி மசாலா. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். ரெண்டு துண்டு பட்டை, ஆறு கிராம்பு, ஆறு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அன்னாச்சி, ஒரு துண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக முந்திரி. இப்போ தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் நூற்றம்பது கிராம் கடலெண்ணெய் எடுத்திருக்கோம். கடலெண்ணெயில் தான் இது பண்ணணும். நூறு கிராம் நெய், ஒரு கிலோ சிக்கன். சிக்கன் பீஸ் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நூறு கிராம் போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். நெய் பாதி மட்டும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இந்த டைம் சேர்த்துடலாம். அதோட பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிடலாம். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி டக்குன்னு மசிகிறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்துட்டு இப்போ மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த டைம் சேர்க்கும்போது நல்ல கலர் வரும் நமக்கு, பிரியாணி கலராக இருக்கும். புதினா மல்லி சேர்த்துடலாம். இப்போ தயிர் வந்து ஒரு நூறு கிராம் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றுனதும் கொஞ்ச நேரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். நமக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் சிக்கனை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இதிலே வேகட்டும். அதிலே தண்ணி பிரிஞ்சு வரும் நம்மளுக்கு. இப்போ சிக்கன் பத்து நிமிஷம் வெந்துருச்சு. தண்ணி நல்லாவே விட்டுருச்சு பாருங்கள், தண்ணி நிறையா விட்டுருக்கு. இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் நம்ம ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கப்பு ரைஸ் இருந்துச்சு. இப்போ மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி கொதி வரட்டும். நம்ம பிரியாணிக்கு தாளிக்கும் போதே அரிசியை வந்து ஊற வச்சிட்டோம். ரெண்டு அலசு அலசி மூணாவது தண்ணியில் கா ஊற வச்சுருக்கோம். இப்போ அதை நல்லா தண்ணி வடிச்சிட்டு வந்துடுவோம். நல்லா தண்ணி கொதி வந்துருச்சு. இந்த டைமில் லெமன் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு இருபது நிமிஷத்துக்கு மேலே இந்த அரிசி ஊறிடுச்சு. நல்லா தண்ணி வடித்து சேர்த்துக்கலாம். நல்லா லைட்டாக கிண்டி விடணும். ஒரு கொதி வரவுமே தம் வச்சிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ தண்ணி கொதித்து நல்லா வத்திருச்சு. இப்போ அரிசியும் தண்ணியும் சமமாயிருச்சு. இந்த டைம் தம் வச்சுருவோம். இப்போ நம்ம தோசைக்கல் வச்சாச்சு. தோசைக்கல் ஹீட் ஆனதும் ஃபுல் சிம்மில் வச்சிட்டோம். ஒரு இருபது நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். வெயிட் வச்சிடலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பராக வந்துருச்சு. நல்லா நீள நீளமாக வந்துருச்சு. நல்லா அடியில் ஒட்டாமல் நல்லா வந்துருச்சு. இப்போ சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஜிகே மசாலாவிலேருந்து பத்து விதமான மசாலா பொருளெல்லாம் தயார் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காவது இந்த மசாலா பொருள் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா GK Masalas Samayal யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.